ஆரோக்கிய வாழ்விற்கு.
யோகாவின் பயன்கள் குறித்து ஆலோசனைகள் வழங்குகிறார் யோகா பயிற்சியாளர் யோகஸ்ரீ அவர்கள்.
Yoga and old age. இப்போது இந்த சீனியர் சிட்டிசன் பீப்புள், அதுக்கப்புறம் கொஞ்சம் ஏஜ் ஆனவங்க, ஜென்ரலாக ஏஜ் ஆனவங்கன்னா நம்ம ஒரு ஃபிஃப்டி ஃபைவ் ப்ளஸ் சிக்ஸ்டி ப்ளஸ்ன்னு சொல்லும்போதே அவங்க அந்த ஒரு ஏஜான கேட்டகரிக்குள்ளே தான் வந்து பார்க்கப்படுறாங்க. ஸோ இப்போது எங்கள் அம்மா அப்பா இல்லைன்னா ஜென்ரலாக ஒரு அம்மா அப்பாவெல்லாம் இருக்கும்போது அவங்க வந்து வயசாக ஆக அவங்களுக்கு இந்த பேலன்ஸ் கஷ்டமாயிடுது, இல்லை நடக்கிறது கஷ்டமாயிடுது, கால் வலி வருது ஈஸியாக, முட்டி தேஞ்சு போகுது, ஆர்த்ரைட்டிஸ் வருது, இந்த மாதிரி நிறைய அவங்க ஃபேஸ் பண்ணுறாங்க, நிறைய வலிலாம். இது எந்த அளவுக்கு நம்ம யோகாவில் மேனேஜ் பண்ணலாம், என்னெல்லாம் அவங்களுக்கு வந்து நம்ம ஹெல்ப் பண்ணலாம் அதை வச்சுன்றதை நம்ம இப்போ பார்க்கலாம். இப்போது நிறைய பேருக்கு வந்து ஐம்பத்தஞ்சு வயசு அறுபது வயசுக்கு மேலே தான் இருக்காங்க. நான் சொல்கிறது வந்து ஒரு ஆவரேஜாக இருக்கிற ஓரளவுக்கு முட்டி வலி இருக்கிற ஒரு பர்சன், இல்லை முதுகு வலி இருக்கிற ஒரு பர்சன், அந்த மாதிரி ரொம்ப எக்ஸ்ட்ரீமாக இல்லாமல் ஒரு ஆப்ரேஷன்லாம் இல்லாமல் இருக்கிற ஒரு நார்மலாக இருக்கிற ஒரு ஒரு பர்சனை வச்சு நான் எக்ஸாம்பிளாக சொல்கிறேன். இப்போது இப்போது அந்த மாதிரி ஒரு பர்சனுக்கு நான் அவங்களுக்கு எந்த ஸ்பெஷல் ட்ரீட்மெண்ட்டும் கொடுக்காம நான் என்னெல்லாம் யோகாவில் பண்ணுவேனோ அதே தான் அவங்களுக்கும் நான் சொல்லிக் கொடுப்பேன். ஏன்னா இப்போது அவங்களாம் அதை பண்ண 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 தான் இன்னும் அவங்களுக்கு ஏஜ் ஆக ஆக அவங்களோட பாடியில் அது இன்னும் நல்லா பெட்டராக தெரியும். அந்த வலியோ எல்லாமே அவங்களால இப்போலேருந்து அவங்க அதை பண்ண பண்ண அவங்க இன்னும் ஸ்ட்ரென்த்து ஜாஸ்தியாகி இன்னும் அவங்களோட அந்த மசில் மாசெல்லாம் ரீட்டைன் பண்ணி அவங்களோட போன் டென்சிட்டி டக்குன்னு குறையாத அளவுக்கு அவங்களால மெயின்டைன் பண்ணிக்க முடியும் இன்னும் வயசாக ஆக. ஸோ எதுக்காக முதல்ல எல்டர் பீப்புளெலாம் யோகா பண்ணணுன்றதை பற்றி நம்ம பார்க்கலாம். ஏஜ் ஆக ஆக கண்டிப்பாக பாடியில் நல்ல டிஃப்ரென்சஸ் ஆகுது தெரியுது நமக்கு. முதல்ல நம்மளோட ஜாயின்ட்ஸ் எல்லாம் ஸ்டிஃப் ஆகுது, முட்டி வலி வருது, முதுகு வலி வருது, டைஜஷன் கொஞ்சம் கஷ்டமாயிடுது. ஒரு ஏஜுக்கு அப்புறம் அவங்களால அவங்களுக்கு பிடிச்சதெல்லாம் சாப்பிட முடியறதில்ல, ஒழுங்காக பேலன்ஸ் பண்ண முடியல. இப்போ ஒரு காலில் நிற்கிறதோ இல்லைன்னா படி இறங்கும் போதோ அவங்க கஷ்டப்படுறாங்க, அடிக்கடி விழுந்துடுறாங்க கீழே, இல்லைனா தனியாக இருக்காங்க, லோன்லியாக இருக்காங்க, இல்லை தனியாக இருக்கிற ஒரு பேரண்ட்டாக இருக்கட்டும், இல்லை அவங்க குழந்தைங்க இல்லை கூட, இல்லை வெளியே இருக்காங்க, தனியாக இருக்காங்கன்னா அவங்களும் ரொம்ப கஷ்டப்படுறாங்க. யோகா வந்து ஒரு நல்ல ஒரு சப்போர்ட் சிஸ்டமாக நம்மளால் பார்க்க முடியுது. தினமும் ஒரு யோகா பண்ணுற ஒரு ஒரு எல்டர் பர்சன் நம்ம பார்க்கும்போது அவங்களுக்கு அதில் நல்ல சேஞ்சஸ் தெரியுது. மெயினாக அவங்களுக்கு அந்த ஃப்ளெக்சிபிலிட்டியும் ஸ்ட்ரென்த்தும் நல்லா இம்ப்ரூவ் ஆகுது. பேலன்ஸ், அப்புறம் அவங்க கீழே விழுற சான்சஸ் எல்லாமே கம்மியாகுது. எந்த அளவுக்கு அவங்களுக்கு இருக்குன்னா அவங்க நிற்கும் போது அந்த ஸ்டெபிலிட்டி இருக்குது, அவங்க எந்த பாஸ்டரில் இருக்காங்கன்ற ஒரு அவேர்னஸ் இருக்குது அவங்களுக்கு. ஜென்ரலாக சிம்பிள் பேலன்சிங் போசஸ், வெறும் ஒரே ஒரு காலை லைட்டாக தூக்கி நிற்கிறது, ஒரு அஞ்சு செகண்ட் இந்த சைடு அஞ்சு செகண்ட் அந்த சைடு மாற்றி மாற்றி கொஞ்ச நேரம் பண்ணிகிட்டே இருக்கிறது, அது எல்லாமே கூட அவங்களுக்கு வந்து ஒரு கான்ஃபிடென்ஸ் வந்து பூஸ்ட் ஆகுது அவங்களுக்கு.
அவங்களோட மெமரி, ஃபோக்கஸ் இது எல்லாமே கூட நல்லா இம்ப்ரூவ் ஆகுது. அவங்களோட நர்வஸ் சிஸ்டம் கொஞ்சம் காமாக வச்சுக்குது. அதுக்கப்புறமா வந்து நிறைய பேருக்கு இந்த மறதி, இந்த அல்சைமர்ஸ், அதுக்கப்புறம் டிமென்ஷியா, அப்புறம் நிறைய இந்த பார்க்கின்சன்ஸ் மாதிரி டிசீசஸ்லாம் நிறைய இப்போது காமனாக வருது எல்லாருக்கும். இதெல்லாம் கொஞ்சம் நம்ம தவிர்க்கலாம் ரெகுலராக யோகா பண்ணும்போது. கண்டிப்பாக இதெல்லாமே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கு. அகெயின் ரிசர்ச் படி பேசும்போது இதெல்லாமே கொஞ்சம் நல்லா யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கு. இப்போது நம்ம என்னெல்லாம் பண்ணலாம் சீனியர் சிட்டிசன்ஸ்க்கு இல்லை எல்டர் பீப்புள் என்ன மாதிரி யோகா பண்ணலாம் அப்படின்னு ஒன்று இருக்குது. இப்போது உங்களுக்கு ஏதாவது ஒரு டிசீஸ் இருக்குது, ஆர்த்ரைட்டிஸோ இல்லைனா ஏதாவது இந்த மாதிரி டிமென்ஷியா இல்லைனா அல்சைமர்ஸ் இருக்குது, இல்லைனா உடம்புல நோய் இருக்கிற பீப்புளுக்கு தனியாக அவங்களுக்கு ஏற்ற மாதிரி ஒரு யோகா டீச்சர் வந்து அவங்கவுங்களுக்கு ஏற்ற மாதிரியான தேவையான போசஸ்ஸு, ஆசனாஸ், மெடிடேஷனை வந்து அவங்களே வந்து ரெடி பண்ணி கொடுப்பாங்க. ஆனால் இப்போது நீங்கள் ஜென்ரலாக ஓரளவுக்கு நான் ஹெல்த்தியாக தான் இருக்கேன், போக போக எனக்கு இன்னும் கொஞ்சம் ஸ்ட்ராங்காகவும் எனக்கு மெயின்டைன் பண்ணணும், இதே மாதிரி ரொம்ப எனக்கு இந்த மசில்லாம் லூஸ் பண்ண வேண்டாம், இருக்கிற மசிலை ஓரளவுக்கு நல்லா பார்த்துக்கணும்னு இருக்கிறவங்களுக்கு நான் ஜென்ரலான ஆசனாஸ்லாம் நான் சொல்கிறேன். சேர் போஸ்ன்னு சொல்லுவாங்க. சேர் போஸ் வந்து முட்டி மடக்கிட்டு கை ரெண்டு மேலே எடுத்துகிட்டு போகிற மாதிரி, சும்மா சேரில் உட்கார்ற மாதிரி, பட் கீழே சேர் இருக்காது. இல்லைனா சேர் யோகா கூட பண்ணலாம் நிறைய பேர். ஸோ வெறும் சேரில் உட்காந்துட்டு ட்விஸ்ட் பண்ணுறது ரைட் லெஃப்டில், கீழே குனிஞ்சி தரையை தொட்டுட்டு மேலே வர்றது, அதுக்கப்புறமா வந்து உட்காந்து எழுந்துக்கிறது சேரில், அப்படி இல்லைன்னா ஆங்கிள் ரொட்டேஷன், ரிஸ்ட் ரொட்டேஷன்லாம் உட்காந்துட்டே பண்ணுறது, இதெல்லாம் கூட நம்ம பண்ணலாம் ஒரு கொஞ்சம் வயசானவங்களுக்கு. அப்புறம் இப்போ நின்றுட்டு பண்ண முடியும் உங்களால், மவுண்டன் போஸ், தாடாசனம்னு சொல்லுவாங்க. நின்றுட்டு ரெண்டு கையும் மேலே தூக்கிட்டு நிற்கிறது. ட்ரீ போஸ்ன்னு சொல்லுவாங்க. அது பேலன்ஸ்க்கு விருக்ஷாசனம். ஒரு கால் எடுத்து இன்னொரு காலோட சைடில் வச்சுட்டு ஓரளவுக்கு ஒரு ஃப்ரண்ட்டில் பார்த்துட்டு பேலன்ஸ் பண்ணுற ஒரு பாஸ்டர். ஸ்டாண்டிங் சைட் ஸ்ட்ரெச்சுன்னு சொல்லுவாங்க இன்னொன்று. ஒரு சைடில் பெண்ட் பண்ணுறது, இன்னொரு சைடில் பெண்ட் பண்ணுறது. ஸோ நின்றுட்டே பண்ண முடியும்னா இதெல்லாம் பண்ணலாம் நம்ம. இப்போ பிராணாயாம் ப்ராக்டிஸில் வந்து சில பிராணாயாமம் இருக்குது, முன்னாடியே டிஸ்கஸ் பண்ண மாதிரி ஜென்ரலாக எல்லாருக்குமே சூட்டபுளாக இருக்கிற ஒரு பிராணாயாமம் இந்த அனுலோம் விலோம், ஆல்டர்னேட் நாஸ்ட்ரல் ப்ரீதிங்னு சொல்கிற ப்ராக்டிஸ் எல்லாருக்குமே அது நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அது தினமும் ஒரு அஞ்சு நிமிஷத்துலேருந்து பத்து நிமிஷம் பண்ணால் கண்டிப்பாக அதுக்கு நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்கும். அதே மாதிரி இந்த பிரம்மரி மெடிடேஷன் பிராணாயாமான்னு சொன்னது அதுவும் கண்டிப்பாக எல்லாருக்குமே நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
இதுவரை யோகாவின் பயன்கள் குறித்து ஆலோசனைகள் வழங்கியவர் யோகா பயிற்சியாளர் யோகஸ்ரீ அவர்கள்.